இப்பவும் தேவதுக்கு திமுக ஆட்சியில மூன்றாண்டு ஆண்டு காலம் சாத்திட்டாரா ஓபிஎஸ் நடத்துறாரு இதான் அரசியல் அரசியல் இவங்கள மாதிரி தாம் தும்னு கோர்ட்டுக்கு போறதுக்கும் நீதிமன்றத்தையே நம்ம உட்கார்ல அவரும் போல நீங்க தான் போனீங்க நாங்க பொருளாளர் இருக்கு எங்களுக்கு வேணும்னு நீங்க விட்டு கொடுத்துட்டு போயிட்டா அவரு ஆடியோ வச்சு பண்ணிருக்கலாம் பிரச்சனை வேண்டாம் நினைச்சாரு இவங்க நாங்க தான் திண்டுக்கல் சீனிவாசன் கையெழுத்துவா எப்பாடி அப்பா வீட்டு சொத்தா புரட்சி தலைவி அம்மா அண்ணா திமுக தொண்டனுடைய சொத்து அப்ப அண்ணா திமுகவுடைய குடும்பத்தில இருந்து போகுது ஆபரண பெட்டி இந்த பெட்டி தாய் வீட்டு சிறிது போகுது இது எங்களுக்கு பெரிய பெருமை இல்ல